Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. முடக்கத்தான் கீரைன்னு சொல்லுவாங்க. இது இது நல்ல ஒரு மருத்துவம் நிறைஞ்ச ஒரு கீரை தாங்க இது. ரொமட்டாய்டு ஆகிடு, இந்த ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்களாம் வந்து அதிகமாக இது சாப்பாட்டில் எடுத்துக்கிட்டாலோ இல்லை காலையிலையும் நைட்டும் வந்து டிஃபன் ஐட்டமாக எடுத்துக்கிட்டாலோ ரொம்ப நல்லா வந்து க்யூர் ஆகும். இதை வந்து இப்போ நைட்டு டின்னருக்கு தான் இதை எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து பச்சரிசியில் வந்து கலந்துக்கோங்க. பச்சரிசி ஊற வச்சுருக்கிறேன். ஆல்ரெடி இதை அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், முதல்ல ரெண்டு பேட்ச் அரைச்சி எடுத்துட்டேன். வெறும் பச்சரிசி மாவு தான் இது. இதில் வந்து இப்போ ஜீரகம் எடுத்துருக்கிறேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக அரிசியும் இதில் ஜீரகம் கலந்துக்கிறேன். அடுத்தது மிளகு மிளகு இதில் வந்து ஒரு பத்து பூண்டு வந்து எடுத்துக்கிறேன். வெள்ளை பூண்டு போட்டுக்கலாம். இந்த முடக்கத்தான் கீரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன், அதையும் கலந்துக்கலாம். அரிசியை விட கீரையினோட அளவு கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் கசக்காது. ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை அரைச்சிக்கலாம். நல்லா அரைப்பட்டுருச்சுங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பச்சரிசி மாவோட கலந்துக்கலாம். ஒவ்வொருத்தர் வந்து இந்த இட்லி நம்ம உளுந்து இதெல்லாம் கலந்து அரைச்ச மாவுலேயே கலந்து சுடுறாங்க. அது அந்த அளவுக்கு வந்து மெடிசனாக எடுத்துக்கும் போது மருந்து அந்த வேலை செய்யாது. முறைப்படி எடுத்தால் பச்சை அரிசியில் தான் எடுக்கணும் இந்த முடக்கத்தான் தோசை. அப்போ தான் வந்து நம்ம மூட்டுகளில் வயிற்றில் இருக்கிற கழிவுகளை நல்லா வெளியாக்கும். மாவு நல்லா மிக்சியில் அரைச்சி கொஞ்சமாக தண்ணி கலந்துருக்கிறேன். நம்ம தோசை சுடுறதுக்கு பார்த்துட்டு அப்புறம் வேணுங்கன்னா எடுத்துக்கலாம். இதில் வந்து இந்து உப்பு கலந்துக்கிறேன், பிங்க் சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா தோசை மாவு அளவுக்கு நல்லா கலக்கி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், மாவு நல்லா கலக்கி வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும், நம்ம தோசை சுடுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதை புளிக்க வைக்கணும், ஃப்ரிட்ஜில் வச்சு சுடணுன்னா அந்த அளவுக்குலாம் டேஸ்ட் இருக்காது, ஒரு மாதிரி கசப்பு அதிகமாயிரும். ஃப்ரெஷ்ஷாக அப்போதைக்கு அரைச்சி ஒரு பத்து நிமிஷத்துலேயே சுட்டு சாப்பிடுங்க. இந்த பச்சை நிறம் அதிகமாக இருக்கும்போது சாப்பிட்டா தான் நம்ம உடம்புக்கு அந்த பெனிஃபிட் வந்து முழுமையாக போகும். இதுக்கு சைடிஷ் வந்து தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். அதையும் அரைச்சிடலாம் கையோட. தோசை ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கல் நல்லா சூடாயிருச்சு. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது, பெஸ்ட்டு. இல்லை எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம், அது உங்களோட சாய்ஸ்.
கேமராவில் கேவலமாக வருமோ அப்படின்னுட்டு நான் சுட்ட தோசை அருமையாக வந்திருக்கு. இப்போ வறுமை இங்கே பேர் கடுகு தாளித்து எப்படி மேலே கொட்டியிருக்குதுன்னு
தொடச்சு விடுங்க. எதுக்கு கை வச்சுக்கிட்டு?
எப்படி சுரி சுரின்னு.
தூக்கி போ.
ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபஸ்ட்டு சுட்ட தோசை. ரெண்டு தோசை சுட்டுட்டேன். சட்னி தாளிப்பு கொடுத்தாச்சு. சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக நல்லா ஹெல்த்தியான நைட் டின்னர் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது, எந்த பச்சை ஸ்மெல்லும் இல்லை.